கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம எங்கேயாவது சாமி கும்பிட போனோம்னா அந்த கோயில்களில் சாமி கும்பிட்டுட்டு கிறங்கி போய் இருக்கும்போது நம்ம கண் நேராக நோக்கிறது அன்னதானம், அங்கே கோயிலில் கொடுக்குற பிரசாதம் அப்போதைக்கு நம்ம கிறங்காமல் இருக்கிறதுக்கு. ஆகையால் அன்னதான மண்டபங்களை நம்ம நோக்கி போய் அங்கே போய் வயிறார சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வாரோம். இப்படிப்பட்ட நம்ம வயிறை ரொப்பி நம்ம உசுரை காப்பாற்றுற அந்த அன்னதான கூடங்களை அமைத்தவர்களுக்கும் அதை கட்டியவர்களுக்கும் அமைக்க உதவியவர்களுக்கும் அன்னதானம் கொடுத்தவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. அதாவது இது எத்தனையோ ஏழை எளியோர்கள் சாப்பிடவும் பயன்படுது. முதியவர்கள், வேலை செய்ய முடியாதவங்க, கஷ்டப்படுறவங்க, எத்தனையோ பேற்றுக்கு ஒரு வேளை சாப்பாடு அவங்க வயிறை ரொப்பி அவங்க உசுர் வாழ காரணமாக இருக்குது. இப்பேற்பட்ட உணவை நம்ம வீண் செய்யாமல் சாப்பிடணும். அளவாக வாங்கி சாப்பிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா மிச்சம் சா அதாவது சாப்பாடு இல்லாதவங்க அடுத்து வர்றவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உதவும். அன்னதானம் கொடுப்பதினால் நம் முன்ஜென்ம பாவமெல்லாம் தீருது. நமக்கு தீராத வியாதி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும். அன்னதானம் கொடுப்பதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அன்னதானம் கொடுப்பதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு அது சரியாகி மேல் மேலும் உயர்வாங்க. அன்னதானம் கொடுப்பதனால் வெற்றிகள் கிட்டும், எதிரிகள் தொல்லை ஒழியும், திஷ்டிகள் விலகும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இந்த ஒரு ஜான் வயிற்றை ரொப்புறதுக்கு தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்பேற்பட்ட உசுரை காப்பாற்றுறது ஒரு தானத்தை கொடுக்குறாங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். அன்னதானம் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அன்னதான கூடங்களை அமைச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.